ஹாய் ஹலோ welcome. நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாமும் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரஞ்சிதா வந்து சாட்சி சொல்கிறதுக்காக வந்து ஜட்ஜி வந்து கூப்பிடும்போது நம்ம மல்லி இருந்துட்டு, மல்லி நீ வந்து விட்ட நீ வந்து செஞ்ச கஷ்டம் எல்லாமே வந்து இப்போ வந்து தோக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா, இல்லை வந்து நீ வந்து ஜெயிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அவன் அந்த ரஞ்சிதாவுடைய வாயில தான் வந்து இருக்குது எல்லாமே. அவள் வந்து வாயை திறந்து வந்து விஜய்க்கு சாதகமாக வந்து பதில் வந்து சொல்லிட்டான்னா முடிஞ்சது. ஆனால் விஜய்க்கு எதிராக வந்து சொல்லி சொல்லிட்டா அவ்வளோதான் மல்லி, நீ பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். விஜய் வந்து ஜெயிலுக்கு போயிடுவார், வெண்பா வந்து அனாதை ஆகிடுவா, நீயும் வந்து அனாதை ஆகிடுவ, எல்லாமே வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து பிரித்து விஜய் கூட இருந்து பிரித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. விஜயும் வந்து தனியாக வந்து ஜெயிலுக்கு வந்து போயிடுவார். அவருக்கு வந்து மரண தண்டனை கூட வந்து கிடைக்கிறதுக்கான வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து கொலை பண்ணியிருக்காரு, அதனால் வந்து மரண தண்டனை கூட வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீ வந்து விட்டுறக்கூடாது, கண்டிப்பாக வந்து வேறு ஏதாச்சும் ஒரு சாட்சியை வந்து ரெடி பண்ணியே வந்து ஆகணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, உன்னை வந்து அவ்வளோதான் ஒட்டு மொத்தமாக வந்து வாரி தின்ட்டு போயிடுவாங்க. அப்படியே வாரி எப்படி திரைப்படத்தில் சொல்கிற மாதிரி வாரி துண்டு போயிடுவாங்கன்ற மாதிரி அந்த மாதிரி வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான் உங்களை வந்து வாரி துண்டு போயிடுவாங்க. அது இல்லாமல் கூட்டணி வேறு, அந்த சொட்டத்தடையம் கதிரேசன் வேறு வந்து சேர்ந்துருக்கான். இப்போ அவன் வந்து கஷ்டப்படுறது வந்து எல்லாமே அவங்களுடைய பேத்திக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஆனால் இருந்தாலே வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. மற்றபடி வந்து வேறு ஒன்றும் கிடையாது. சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து விஜய்க்கு வந்து பயமாகவே வந்து இருக்குது. இந்த ரஞ்சிதாவை வந்து இப்போ நினச்சா ஏற்கனவே வந்து நம்ம ரஞ்சிதா வந்து நம்மளை வந்து கழுத்தறுத்துட்டா நம்பி இப்போ வந்து மறுபடியும் வந்து என்னை வந்து ஒட்டு மொத்தமாக வந்து அழிக்கணுன்னே சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டு இருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரில. இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மனசுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருந்து இருக்குது. ஆனால் இருந்தாலே வந்து சாட்சியெல்லாம் வந்து சொல்லி சொல்ல மாட்டாங்க. அவங்களாம் வந்து எப்படி வந்து சாட்சி சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி வந்து அவர் வந்து நினச்சிட்டு இருந்தார். ஆனால் கடைசி நேரத்தில் வந்து ரஞ்சிதா ரஞ்சிதா அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே வந்து நம்ம ரஞ்சிதா வந்து எழுந்து வந்ததும் அந்த இடத்துல வந்து விஜய்க்கு வந்து அள்ளு விட்டுருச்சு. என்ன இப்போ வந்து எழுந்து வரா, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்து இவளை வந்து சாட்சி சொல்கிறதுக்கு வந்து கூப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக வந்து இருக்க போதுங்க. தெரிஞ்சு போச்சு, இதிலே வந்து தெரிஞ்சு போச்சு இந்த ரஞ்சிதா வந்து விஜய்க்கு எதிராக வந்து கண்டிப்பாக வந்து சாட்சி சொல்லியிருக்கா. அதனால தான் வந்து விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ சொல்கிறது எல்லாமே வந்து பொய் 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 எல்லாமே வந்து பொய், நான் வந்து அப்படியெல்லாம் வந்து பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து கதறினார். ப்ரோமோலேயே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அது இல்லாமல் அந்த வக்கீல் வேறு வந்து என்னுடைய கிளைண்ட்டை வந்து ரேணுகாவை வந்து வேணும்னே வந்து கீழே பிடிச்சி தள்ளி கொலை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் மேலே வந்து சொல்லி சொன்னாங்க. ஒருவேளை வந்து அதுக்கு வந்து கதறினாரா, இல்லை இவர் சொல்கிறதெல்லாம் வந்து பொய் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ரஞ்சிதா சொல்கிறதுக்கு வந்து கதறினாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு வந்து கிளியராக வந்து தெரில. ஆனால் கண்டிப்பாக வந்து ஏதோ ஒன்று விஜய்க்கு எதிராக வந்து நடந்திருக்கு. அதனால தான் வந்து விஜய் இருந்துட்டு இல்லை இல்லை நான் பண்ணல, இது நான் பண்ணல, நான் வந்து செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறது வந்து நல்லாவே வந்து தெரியுதுங்க. அப்படி வந்து கதறினாலையும் மல்லியோட ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக பயந்த ஆக்ரோஷமாக வந்து இருந்தது. என்ன இப்படி நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து மல்லியோட ரியாக்ஷன் வந்து இருந்தது. அப்போது விஜய்க்கு எதிராக வந்து கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி வந்து நடந்திருக்கு. அந்த சூழ்ச்சியை வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து கண்டுபிடிக்கணும். அது இல்லாமல் மல்லியை வந்து கண்டுபிடிக்கணும். இது எல்லாமே வந்து கண்டுபிடிச்ச அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஒரு ஆதரவாக வந்து ஒரு வக்கீல் வந்து வாதாடணும் அப்படின்றத வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கணும். அப்போது விஜய்க்கு வந்து வாதாடுறதுக்கு வந்து வக்கீல் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து இருந்தது. அன்னபூர்ணியை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வெண்பா வந்து உக்கா உட்கார வச்சுக்கிட்டு அன்னபூர்ணியை வந்து உக்காந்துட்ருக்காங்க. மல்லி வந்து பின்னாடி நின்றுட்டுருக்கா. சரி ஓகே, மூணு பேருமே வந்து விஜய்க்கு ஆதரவான மூணு பேருமே வந்து இங்கே இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு ஆதரவான இன்னொருத்தர் வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த். அவர் வந்து கடைசி நேரத்தில் வந்து கொடுத்தாரு பாருங்கள் ஒரு twist. Madam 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 wait பண்ணுங்கள், விஜய்க்கு சாருக்கு வந்து சாதகமாக வந்து ஒரு வக்கீல் வந்து வாதாடுறதுக்காக வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரவிந்த் வந்து என்ட்ரி கொடுத்தாருங்க. என்ன அரவிந்த் சொல்கிறீங்க, யார் வந்து வராங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றது விஜய் வந்து ஏற்கனவே வந்து அரவிந்த் கிட்ட இருக்கிற கஷ்டத்தை நஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு தம்பி ஒரு பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்காக அந்த நன்றி விசுவாசத்துக்காக வந்து நம்ம அரவிந்த் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓகே இதுக்கு மேலே வந்து இதை வந்து சும்மா விடக்கூடாது, ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து அரவிந்த் வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்து யாரை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வித்யாவை தாங்க வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அப்படி வித்யா வந்து வரலனாலே கண்டிப்பாக வந்து ஒரு வக்கீலை வந்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. கூட்டிகிட்டு வந்து என்ன நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து மறுபடியும் வந்து நடத்துறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்படி வந்து நடத்தினா ரஞ்சிதா வந்து கிட்ட வந்து போயிட்டு முதல்ல வந்து நீங்கள் தானா அந்த சாட்சி, நீங்கள் வந்து விஜய் வந்து கொலை பண்ணதை வந்து நேரில் வந்து பார்த்தீங்களா? ஆமாம், என்னைக்கு, எந்த டைமு, எந்த இடத்துல அப்படின்றது ஏகப்பட்ட கேள்விகள் வந்து இருக்கும். இந்த டைமில் வந்து நீங்கள் வந்து இங்கே இருந்தீங்க, அந்த டைமில் வந்து அவர் வந்து அங்கே இருந்தார், அப்போ நீங்கள் எப்படி வந்து நேரில் வந்து கொலையை வந்து பார்த்தேன்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் வந்து சாட்சி சொல்கிறதுக்காக வந்து வரீங்க அப்படின்ற மாதிரி வந்து ஏகப்பட்ட கொஷின் வந்து கேட்கறதுக்கான தருணங்கள் வந்து இதுக்கப்புறம் தான் வந்து காத்து இருக்குது. அதுக்கு ரஞ்சிதா வந்து தயாராகிக்கணும் பதில் சொல்கிறதுக்கு. பொறுத்து இருந்து பார்க்கலாம் ரஞ்சிதா வந்து பதில் சொல்லுவாங்களா இல்லை வந்து பதில் சொல்லாமல் ஓட்டம் பிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.